நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வங்கி கணக்குகளில் ஒரு குறைந்தபட்ச தொகையை 24 மணி நேரம் வைத்திருந்தால் அதன் பிறகு எந்த அபராதமும் இல்லாமல் உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது அதனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த முறையில் உங்கள் வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸை எப்பொழுதுமே பராமரிக்க முடியும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை உங்கள் வங்கி கணக்கில் 24 மணி நேரம் வைத்திருக்க வேண்டும். அதன் பிறகு 2 நாட்கள் கழித்து உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதைத் தொடர்ந்து அந்த ஒரு மாத காலத்திற்கு உங்கள் வங்கி கணக்கில் பணம் இல்லை என்றாலும் அதற்கு அபராத தொகை விதிக்கப்படாது. வங்கி கணக்குகள் இரண்டு முக்கியமான வகைகளாக இருக்கின்றன. ஒன்று சேமிப்பு கணக்கு, மற்றொன்று நடப்பு கணக்கு. இந்த இரண்டு கணக்குகளிலும் வங்கிகள் குறிப்பிட்ட ஒரு மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றன. இந்த மினிமம் பேலன்ஸை பராமரிக்க முடியாதவர்களுக்கு மேல்கூறிய எளிய வழிமுறை உதவியாக இருக்கும். இதை செய்யாதவர்களுக்கு வங்கிகள் குற்றமாக பார்த்து அபராதத்தை விதிக்கலாம். ஆகவே உங்கள் கணக்கில் குறைந்தபட்ச பணத்தை 24 மணி நேரம் வைத்திருப்பது உங்கள் வங்கி கட்டணங்களிலிருந்து காப்பாற்றும். மேலும் இந்த மினிமம் பேலன்ஸ் பராமரிப்பானது வங்கிகளுக்கு வங்கி மாறுபடும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கி கணக்கில் எவ்வளவு மினிமம் பேலன்ஸோ அதை 24 மணி நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம 24 மணி நேரம் அந்த வங்கி கணக்கில் அமௌண்ட் வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்றதுக்காக ஃபைன் போட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த வழிமுறையானது வங்கிக்கு வங்கி மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸை ஃபைன்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த வழிமுறையை யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகி தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.